வணக்கம். டிடி தமிழ் பிரைம் டைம் செய்திகளை வழங்குவதற்காக நான் சாதனா கார்த்திக். முதலில் தலைப்புச் செய்திகள். நாட்டின் 79வது சுதந்திர தினம் நாடு முழுவதும் கோலாகலமாக கொண்டாட்டம். தில்லி செங்கோட்டையில் தேசிய கொடியை ஏற்றி வைத்து பிரதமர் narendramodi உரை. 2047ஆம் ஆண்டுக்குள் அணுமின் உற்பத்தி திறனை 10 மடங்குக்கு மேல் அதிகரிக்க ஏதுவாக 10 புதிய அணு உலைகளுக்கான பணிகள் நடைபெற்று வருகின்றன. சுதந்திர தின உரையில் பிரதமர் மோடி பேச்சு. 3.5 கோடி இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்கும் வளர்ச்சியடைந்த பாரத வேலைவாய்ப்பு திட்டம் பிரதமர் narendramodi அறிவிப்பு. மறைந்த முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தியின் சாதனையை முறியடித்தார் பிரதமர் narendramodi. தொடர்ச்சியாக 12 முறை சுதந்திர தின உரையாற்றி வரலாற்றில் புதிய மைல்கல். விடுதலை போராட்ட வீரர்களுக்கான ஓய்வூதியம் 22,000 ரூபாயாக உயர்த்தப்படும். செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில் தேசிய கொடியை ஏற்றி வைத்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவிப்பு. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுடன் தூய்மை பணியாளர்கள் சங்க நிர்வாகிகள் சந்திப்பு. 6 புதிய அறிவிப்புகள் வெளியிட்டதற்கு நேரில் நன்றி. மீண்டும் அஇஅதிமுக ஆட்சி மலர்ந்தால் விவசாயத்திற்கு போதுமான தண்ணீர் கிடைக்க குடிமராமத்து திட்டத்தை கொண்டு வருவோம். வேலூர் கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி உறுதி. அலாஸ்காவில் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினுடன் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் சந்திப்பு. யுக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவது தொடர்பாக முக்கிய பேச்சுவார்த்தை. சென்னை கிராண்ட் மாஸ்டர் செஸ் போட்டி சேலஞ்சர் பிரிவில் சாம்பியன் பட்டம் வென்றார் தமிழக வீரர் பிரணேஷ். தமிழகத்தில் 7 நாட்களுக்கு மழைக்கு வாய்ப்பு. வானிலை ஆய்வு மையம் தகவல்.
79வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு தில்லி செங்கோட்டையில் பிரதமரும் புனித ஜார்ஜ் கோட்டையில் முதலமைச்சரும் தேசிய கொடியை ஏற்றி வைத்தனர். 3.5 கோடி இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்கப்படும் என்று பிரதமர் narendramodi அறிவித்துள்ளார். நாட்டின் 79வது சுதந்திர தினத்தையொட்டி தில்லியில் உள்ள செங்கோட்டையில் மூவர்ண தேசிய கொடியை ஏற்றி வைத்து உரையாற்றிய பிரதமர் பல்வேறு புதிய அறிவிப்புகளை வெளியிட்டார்.
79வது சுதந்திர தினம் நாடு முழுவதும் இன்று கொண்டாடப்படுவதை ஒட்டி தில்லி செங்கோட்டையில் தேசிய கொடியை பிரதமர் narendramodi ஏற்றி வைத்தார். இன்று காலையில் தில்லி ராஜ்காட்டில் உள்ள மகாத்மா காந்தி நினைவிடத்திற்கு சென்ற பிரதமர் அங்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து செங்கோட்டைக்கு வருகை தந்த பிரதமருக்கு அங்கு முப்படைகள் மற்றும் துணை ராணுவ படையினர் அணிவகுப்பு மரியாதை அளிக்கப்பட்டது. மரியாதையை ஏற்றுக்கொண்ட பிரதமர் செங்கோட்டை கொத்தளத்தில் தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். செங்கோட்டையில் நாட்டு மக்களுக்கு உரையாற்றிய பிரதமர் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையில் ஈடுபட்ட ராணுவத்தினருக்கு மரியாதை செலுத்துவதாக தெரிவித்தார். நாட்டின் துணிச்சல் மிக்க வீரர்கள் எதிரிகள் கற்பனையில் கூட நினைத்து பார்க்க முடியாத பதிலடியை அளித்ததாக அவர் குறிப்பிட்டார். பாகிஸ்தானில் உள்ள பயங்கரவாதிகளின் தலைமையகத்தை தகர்த்ததை சுட்டிக்காட்டிய அவர் பெஹல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் நடவடிக்கையை மேற்கொள்ள ராணுவத்திற்கு முழு அனுமதி வழங்கியதாக தெரிவித்தார். அணு ஆயுத அச்சுறுத்தலுக்கு இந்தியா ஒருபோதும் அடிபணியாது என்று பிரதமர் தெரிவித்தார்.
சிந்து நதி ஒப்பந்தம் நியாயமற்றது என்பதை நாட்டு மக்கள் தற்போது உணர்ந்துள்ளதாக கூறிய அவர், ரத்தமும் தண்ணீரும் ஒன்றாக பாய முடியாது என்று தெரிவித்தார்.
मेरे प्यारे देशवासियों, हमारा देश कई दशकों से आतंक को झेलता आया हुआ है। देश के सीने को छलनी कर दिया गया है। अब हमने एक न्यू नॉर्मल प्रस्थापित किया। आतंक को और आतंकी को पालने पोसने वालों को, आतंकियों को ताकत देने वालों को अब हम अलग अलग नहीं मानेंगे। वो मानवता के समान दुश्मन है, उनके बीच कोई फर्क नहीं है। अब भारत ने तय कर लिया है कि न्यूक्लियर की धमकियों को अब हम सहने वाले नहीं हैं। न्यूक्लियर ब्लैकमेल लंबे अरसे से चलाया, अब वो ब्लैकमेल नहीं सहा जाएगा।
அடுத்த தலைமுறை GST சீர்திருத்தங்கள் வரும் தீபாவளி பண்டிகை அன்று அறிமுகப்படுத்தப்படும் என்று கூறிய பிரதமர், GST வரி விதிப்பு அமல்படுத்தப்பட்டு 8 ஆண்டுகள் கடந்துள்ளதால் அதில் சீர்திருத்தங்கள் செய்வது அவசியம் என தெரிவித்தார். மக்கள் செலுத்தும் வரிகள் வெகுவாக குறைக்கப்பட்டு நாடு முழுவதும் வரிகள் குறையும் என்றும் சிறு தொழில்களுக்கு இதனால் பெரும் பயன் கிடைக்கும் என்றும் அவர் கூறினார். நாட்டில் உள்ள இளைஞர்களுக்கு வளர்ச்சியடைந்த பாரதம் வேலைவாய்ப்பு திட்டம் 1 லட்சம் கோடி ரூபாய் ஒதுக்கீட்டில் செயல்படுத்தப்படும் என்றும் பிரதமர் தெரிவித்தார். இந்த திட்டத்தின் கீழ் 3 கோடியே 50 லட்சம் இளைஞர்களுக்கு புதிய வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்படும் என்று பிரதமர் கூறினார்.
आज युवाओं के लिए नए नए सेक्टर्स में हमारे नौजवानों के लिए अवसर बन रहे हैं। स्किल डेवलपमेंट, स्वरोजगार, बड़ी बड़ी कंपनियों में इंटर्नशिप, इस पर एक बहुत बड़े स्तर पर अभियान चल रहा है। और इसलिए देश के नौजवानों, आज मैं आपके लिए भी एक खुश खबर लेकर के आया, मेरे देश के नौजवानों के लिए आया। आज 15 अगस्त है। आज 15 अगस्त के ही दिन मेरे देश के युवाओं के लिए 1 लाख करोड़ रुपए की योजना हम चालू कर रहे हैं, लागू कर रहे हैं।
आज से प्रधानमंत्री विकसित भारत रोजगार योजना आज ही 15 अगस्त को लागू हो रही है। ये आपके लिए बहुत खुशखबरी है। इस योजना के तहत निजी क्षेत्र में पहली नौकरी पाने वाले नौजवान को, बेटे बेटी को 15,000 रुपया सरकार की तरफ से दिए जाएंगे। कंपनियों को भी नए रोजगार देने के अवसर जो भी ज्यादा जुटाएगा उनको भी प्रोत्साहन राशि दी जाएगी। प्रधानमंत्री विकसित भारत रोजगार योजना करीब करीब 3.5 करोड़ नौजवानों को रोजगार के नए अवसर बनाएगी। मैं सभी नौजवानों को इसके लिए बहुत बहुत बधाई देता हूं।
விண்வெளித்துறையில் நாடு மிகப்பெரிய சாதனையை படைத்துள்ளது என்று கூறிய அவர், இத்துறையில் 300க்கும் மேற்பட்ட புத்தொழில் நிறுவனங்கள் செயல்பட்டு வருவதாக குறிப்பிட்டார். இந்தியாவின் சுபான்ஷு சுக்லா சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு சென்று திரும்பியதை சுட்டிக்காட்டிய அவர், நாட்டின் சொந்த விண்வெளி நிலையத்தை அமைக்கும் முயற்சிகள் நடைபெற்று வருவதாக தெரிவித்தார். செமிகண்டக்டர் துறையில் இந்தியா உலகிலேயே முன்னணியில் இருப்பதாக கூறிய அவர், இந்த ஆண்டு இறுதி வாக்கில் இந்திய சிப்புகள் சந்தையில் விற்பனைக்கு வரும் என தெரிவித்தார். 2047ஆம் ஆண்டு வாக்கில் அணுசக்தி திறனை 10 மடங்கிற்கும் அதிகமாக உயர்த்த அரசு திட்டமிட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். நிகழ்ச்சியின் நிறைவாக பிரதமர் narendramodi செங்கோட்டையில் குழுமியிருந்த மக்களுக்கு கையசைத்து வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் மத்திய அமைச்சர்கள், முப்படை தளபதிகள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் கலந்து கொண்டனர்.
சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
சுதந்திரம், ஒற்றுமை, நம்பிக்கை உணர்வை போற்றுவோம். அனைவருக்கும் ரெப்கோ வங்கியின் 79வது சுதந்திர தின வாழ்த்துக்கள். வளரும் தேசத்தோடு நாமும் வளர்வோம். வாடிக்கையாளர்களுக்கு உகந்த வங்கி சேவைகள், உங்கள் தொழில் மற்றும் சேமிப்பிற்கான நம்பகமான ஆதரவு, விரைவான ஒப்புதல்கள், எளிதான ஆவணங்கள், பல்லாண்டு கால நம்பிக்கையின் நிலைத்தன்மை. ரெப்கோ பேங்க், விரைவான எங்கள் சேவை, நிறைவாகும் உங்கள் தேவை.
ஃபோரெக்ஸ் ட்ரேடிங் இப்பவா?
ஒரே ட்ரேட்ல சிக்ஸர். இதோ மாட்டிக்கிச்சு.
பிரசித், முதல்ல சேஃப்டி, இல்லனா கிளீன் போல்ட். அன்ஆத்தரைஸ்டு பிளாட்ஃபார்ம்ல ஃபோரெக்ஸ் ட்ரேடிங் செஞ்சா நஷ்டம், மோசடி மற்றும் சட்டப்பூர்வமான நடவடிக்கைக்கான பயம் இருக்கும்.
அப்படின்னா நஷ்டத்தோட ஹேட்ரிக். அதனால ஆர்பிஐ வெப்சைட்டுக்கு போய் ஆத்தரைஸ்டு லிஸ்ட செக் பண்ணுங்க. ஆர்பிஐ சொல்கிறது,
விவரமா இருங்க, எச்சரிக்கையா இருங்க.
செய்திகள் தொடர்கின்றன. சுதந்திர தினத்தையொட்டி பிரதமர் நரேந்திர மோடிக்கு பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரோன் உள்ளிட்ட தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியில், 79வது ஆண்டு சுதந்திர தினத்தை கொண்டாடும் இந்திய மக்களுக்கு மனம் நிறைந்த வாழ்த்துக்கள் என்று கூறியுள்ளார். வரும் பிப்ரவரி மாதம் பிரான்சுக்கு வருகை தரவுள்ள எனது அருமை நண்பர் பிரதமர் நரேந்திர மோடியை வரவேற்க தாம் ஆவலுடன் காத்திருப்பதாகவும், இந்தியா பிரான்ஸ் இடையேயான நல்லுறவு மேலும் வலுவடைய தாம் எதிர்நோக்கி இருப்பதாகவும் இமானுவேல் மேக்ரோன் குறிப்பிட்டுள்ளார். வாழ்த்து தெரிவித்துள்ள தனது அருமை நண்பர் மேக்ரோனுக்கு பிரதமர் narendramodi நன்றி தெரிவித்துள்ளார். மேலும் நம் நாட்டு மக்களின் நலனுக்காக இரு நாட்டு உறவை வலுப்படுத்துவதில் நாம் மேற்கொண்டு வரும் நடவடிக்கைகளில் உறுதியாக இருப்பதாக பிரதமர் narendramodi குறிப்பிட்டுள்ளார். இது தவிர மொரீஷியஸ் பிரதமர் நவீன் ராம்குலா, மாலத்தீவு அதிபர் முகமது மொயீஸ், பூடான் பிரதமர் டாப்கே உள்ளிட்ட தலைவர்களும் பிரதமர் நரேந்திர மோடிக்கு சுதந்திர தின வாழ்த்து தெரிவித்துள்ளனர். இந்திய சுதந்திர தினத்திற்கு வாழ்த்து தெரிவித்த உலக தலைவர்கள் அனைவருக்கும் பிரதமர் narendramodi நன்றி தெரிவித்துள்ளார். பிரதமர் narendramodi 12 முறை சுதந்திர தின உரையாற்றி மறைந்த முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தியின் சாதனையை முறியடித்துள்ளார். 79வது சுதந்திர தினத்தையொட்டி தில்லி செங்கோட்டையில் மூவர்ண தேசிய கொடியை ஏற்றி வைத்து பிரதமர் narendramodi 103 நிமிடங்கள் உரையாற்றினார். கடந்த 2014ஆம் ஆண்டு 98 நிமிடங்களும் 2016ஆம் ஆண்டு 96 நிமிடங்களும் பிரதமர் narendramodi சுதந்திர தின உரையாற்றியிருந்தார். இன்றைய உரையின் மூலம் பிரதமர் மோடி அவரது சாதனையை முறியடித்துள்ளார். இது தவிர தொடர்ச்சியாக 12 முறை சுதந்திர தின உரையாற்றிய இந்திரா காந்தியின் சாதனையையும் பிரதமர் தற்போது முறியடித்து புதிய மைல்கல்லை எட்டியுள்ளார். மறைந்த பிரதமர் இந்திரா காந்தி தாம் பிரதமராக இருந்தபோது 11 முறை சுதந்திர தின உரையாற்றியிருந்தார். அதிகபட்சமாக இந்தியாவில் பண்டித ஜவஹர்லால் நேரு 17 முறை நாட்டு மக்களிடையே சுதந்திர தின உரையாற்றி வரலாற்று சாதனை படைத்துள்ளார். தத்துவம், ஆன்மீகம் மற்றும் தேச கட்டுமானம் ஆகியவை உயர்ந்த நோக்கத்திற்காக எவ்வாறு ஒன்றிணைகின்றன என்பதை ஸ்ரீ அரவிந்தர் நமக்கு காட்டியுள்ளதாக பிரதமர் narendramodi புகழாரம் சூட்டியுள்ளார். ஸ்ரீ அரவிந்தரின் பிறந்த தினத்தையொட்டி பிரதமர் வெளியிட்டுள்ள செய்தியில் அவருக்கு அஞ்சலி செலுத்துவதாக குறிப்பிட்டுள்ளார். ஸ்ரீ அரவிந்தரின் எண்ணங்கள் இந்தியா அதன் முழு திறனையும் உணரும் வகையில் பாடுபட நம்மை தூண்டுவதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார்.
இதனிடையே பிரதமர் narendramodi ஜம்மு காஷ்மீர் துணைநிலை ஆளுநர் மனோஜ் சின்ஹா மற்றும் அம்மாநில முதலமைச்சர் உமர் அப்துல்லா ஆகியோரை தொடர்பு கொண்டு ஜம்மு காஷ்மீரில் நிகழ்ந்த மேக வெடிப்பு தொடர்பான சேத விவரங்களை கேட்டறிந்தார். இதுகுறித்து பிரதமர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் ஜம்மு காஷ்மீர் மேக வெடிப்பு தொடர்பான நிலவரங்கள் மற்றும் மீட்பு நடவடிக்கைகள் குறித்து தாம் கேட்டறிந்ததாக குறிப்பிட்டுள்ளார். பஞ்சாப் மாநிலம் அட்டாரி வாகா எல்லையில் சுதந்திர தினத்தையொட்டி கொடி இறக்கும் நிகழ்ச்சி மிகவும் வண்ணமயமாக நடைபெற்றது. ஒவ்வொரு நாளும் எல்லையில் இரு நாடுகளின் தேசிய கொடிகளை இறக்கும் நிகழ்ச்சி நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் சுதந்திர தின விழாவையொட்டி இன்று மாலை நடைபெற்ற கொடி இறக்கும் நிகழ்ச்சியை காண ஏராளமானோர் குவிந்திருந்தனர். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கைக்கு பிறகு எல்லையில் இந்த பிரம்மாண்ட நிகழ்ச்சி நடைபெற்றது. சீருடை அணிந்த ராணுவ வீரர்கள் வீறுநடை போட்டு பல்வேறு சாகசங்களை நிகழ்த்தி காட்டினர். மெய்சிலிர்க்க வைக்கும் இந்த சாகச நிகழ்ச்சிகள் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தன. அப்போது அங்கு குழுமியிருந்த பார்வையாளர்கள் விண்ணை பிளக்கும் அளவுக்கு வந்தே மாதரம் என முழங்கினர்.
कि सुरक्षा की दृष्टि से इस दौरान दोनों तरफ से ये रणबांकुरे प्रवेश करने जा रहे हैं और सबसे दृश्य हमारे समक्ष होंगे जो सचमुच आश्चर्यचकित करने वाले होंगे। पोल राइडिंग जाबाज, एक मोटरसाइकिल एक जाबाज, इंस्पेक्टर अवधेश कुमार सिंह, जिन्होंने इस तरीके से एक रिकॉर्ड कायम किया 16 घंटे 26 मिनट चलाने का। चुस्ती फुर्ती मुस्तैदी, फर्स्ट लाइन ऑफ डिफेंस, सीमा सुरक्षा बल मिनी सीमा भवानी, एक मोटरसाइकिल 5 सीमा भवानी कांस्टेबल अमन कौर के नेतृत्व में आगे बढ़ती हुई। अब विश्वजीत भाटिया, टीम कैप्टन जाबाज टीम, नई पोजीशन करें। और यह शीर्षासन पोजीशन, जी हाँ, जाबाज एक मोटरसाइकिल 3 जाबाज हेड कांस्टेबल सुनील कुमार परिहार और उनके साथी।
நாட்டின் 79வது சுதந்திர தினத்தையொட்டி சென்னை புனித ஜார்ஜ் கோட்டையில் தேசிய கொடியை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஏற்றி வைத்தார். நிகழ்ச்சியில் உரையாற்றிய முதலமைச்சர் விடுதலை காற்றை சுவாசிக்க காரணமான தியாகிகளை போற்றுவோம் என்று தெரிவித்தார்.
சுதந்திர போராட்டத்தில் தமிழர்களின் பங்கு அளப்பரியது என்று கூறிய முதலமைச்சர், விடுதலை போராட்ட தியாகிகளுக்கு மாதாந்திர ஓய்வூதியம் 22,000 ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும் என்று தெரிவித்தார். விடுதலை போராட்ட தியாகிகளுக்கான மாதாந்திர குடும்ப ஓய்வூதியம் 12,000 ரூபாயாக உயர்த்தப்படுவதாகவும் அவர் கூறினார். இரண்டாம் உலகப் போரில் பங்கேற்ற முன்னாள் படை வீரர்களுக்கு வழங்கப்படும் ஆயுட்கால நிதியுதவி 15,000 ரூபாயாக உயர்த்தப்படுவதாகவும் மு.க. ஸ்டாலின் தெரிவித்தார்.
முதல் அறிவிப்பு, மாநில அரசு விடுதலை போராட்ட வீரர்களுக்கு தற்போது வழங்கி வரக்கூடிய மாதாந்திர ஓய்வூதியம் 22,000 ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும். இரண்டாவது அறிவிப்பு, மாநில அரசு விடுதலை போராட்ட தியாகிகளின் குடும்பங்களுக்கு தற்போது வழங்கி வரும் மாதாந்திர குடும்ப ஓய்வூதியம் 12,000 ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும். மூன்றாவது அறிவிப்பு, வீரபாண்டிய கட்டபொம்மன் வழித்தோன்றர்கள், முன்னாள் ராமநாதபுரம் மன்னர் முத்துராமலிங்க விஜய ரகுநாத சேதுபதியின் வழித்தோன்றர்கள், சிவகங்கை மருது சகோதரர்கள் வழித்தோன்றர்கள் மற்றும் வ.உ. சிதம்பரனார் வழித்தோன்றல் பெற்று வரக்கூடிய மாதாந்திர சிறப்பு ஓய்வூதியம் 11,000 ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும்.
முன்னதாக தலைமைச் செயலகத்திற்கு முன்பாக முப்படைகள் காவல்துறையினரின் அணிவகுப்பு மரியாதையை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஏற்றுக்கொண்டார். சுதந்திர தினத்தையொட்டி தமிழ்நாடு அரசின் தகைசால் தமிழர் விருது முஸ்லீம் லீக் தலைவர் காதர் மொய்தீனுக்கு வழங்கப்பட்டது. இஸ்ரோ தலைவர் நாராயணனுக்கு அப்துல் கலாம் விருதை முதலமைச்சர் வழங்கினார். பாராலிம்பிக் பேட்மிண்டன் வீராங்கனை துளசிமதி முருகேசனுக்கு கல்பனா சாவ்லா விருதை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வழங்கினார். மேலும் பல விருதுகளும் பதக்கங்களும் இந்த நிகழ்ச்சியில் வழங்கப்பட்டன. சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
தூர்தர்ஷன் செய்தியின் முகங்களாக 80கள் 90களின் பிரபல செய்தி வாசிப்பாளர்கள், ஆண்டுகள் கடந்தாலும் மறையாத அனுபவங்கள், நேயர்களுடன் நினைவுகளை பகிரும் நிகழ்ச்சி டிடி தமிழ் வழங்கும் முகங்கள் பொன்விழா நிறைவு கொண்டாட்டம் வரும் 15 ஆகஸ்ட் வெள்ளிக்கிழமை அன்று இரவு 7:30 மணிக்கு காண தவறாதீர்கள்.
சுதந்திரம், ஒற்றுமை, நம்பிக்கை உணர்வை போற்றுவோம். அனைவருக்கும் ரெப்கோ வங்கியின் 79வது சுதந்திர தின வாழ்த்துக்கள். வளரும் தேசத்தோடு நாமும் வளர்வோம். வாடிக்கையாளர்களுக்கு உகந்த வங்கி சேவைகள், உங்கள் தொழில் மற்றும் சேமிப்பிற்கான நம்பகமான ஆதரவு, விரைவான ஒப்புதல்கள், எளிதான ஆவணங்கள், பல்லாண்டு கால நம்பிக்கையின் நிலைத்தன்மை. ரெப்கோ பேங்க், விரைவான எங்கள் சேவை, நிறைவாகும் உங்கள் தேவை.
அந்த நகையை காட்டுங்க. போச்சு உன் பிரைஸ் மணி. கொஞ்சம் முதலீடு பண்ணிருக்கலாம் இல்ல? வரும்போதே பண்ணிட்டேன். மொபைல்ல இருந்து. எங்க? கவர்மெண்ட் செக்யூரிட்டிஸ்ல. RBI retail direct mobile app இருக்கே, ரீட்டைல் டைரக்ட் ஸ்கீம் மூலம் முதலீடு. அதாவது மெச்சூரிட்டியின் போது guaranteed returns. No brokerage, no hidden fees. ஒத்துக்கிறேன். உனக்கு இல்ல, ஆப்க்கு. RBI சொல்கிறது,
விவரமா இருங்க, எச்சரிக்கையா இருங்க.
செய்திகள் தொடர்கின்றன. தூய்மை பணியாளர்களின் மேம்பாட்டிற்காக தமிழக அரசு 6 புதிய அறிவிப்புகளை வெளியிட்டுள்ளதற்கு அச்சங்கத்தின் நிர்வாகிகள் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு நன்றி தெரிவித்துள்ளனர். தூய்மை பணியாளர்கள் சங்கத்தின் நிர்வாகிகள் பியூலா ஜான் செல்வராஜ், ஜெயசங்கர், புருஷோத்தமன், செங்குட்டுவன் உள்ளிட்ட நிர்வாகிகள் சென்னையில் இன்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை அவரது முகாம் அலுவலகத்தில் சந்தித்தனர். தூய்மை பணியாளர்களுக்கு அடுத்த 3 ஆண்டுகளில் 30,000 வீடுகள் வழங்கும் திட்டம், பணியின் போது உயிரிழந்தால் 10 லட்சம் ரூபாய் உதவித்தொகை, இலவச காலை உணவு திட்டம் உள்ளிட்ட அறிவிப்புகள் வரவேற்பை பெற்றுள்ளன. இந்த திட்டங்கள் தங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று தூய்மை பணியாளர்கள் மகிழ்ச்சி தெரிவித்தனர்.
நிறைவேற்றி தந்துள்ளார். தொழிற்சங்கம் சார்பாக எங்களுக்கு அனைவருக்கும் பெரும் மகிழ்ச்சி ஏற்பட்டுள்ளது.
தூய்மை பணியாளர்களுக்கு நலத்திட்டங்களை அறிவித்துள்ளார். அந்த திட்டங்கள் ஒன்றும் மிகவும் சிறப்பான திட்டம். இது தூய்மை பணியாளர்களுக்கு ஒரு வரப்பிரசாதம் என்று சொல்ல வேண்டும். தமிழக முதல்வருக்கு இந்த சுதந்திர தின விழாவில் வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவிக்கிறேன்.
இந்த சந்திப்பின் போது மாநில நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் KN Nehru, மாநில பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவ வேலு, மாநில மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன், இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு மற்றும் மாநகராட்சி மேயர் பிரியா உள்ளிட்டோர் உடனிருந்தனர். தமிழகத்தில் அஇஅதிமுக ஆட்சி மீண்டும் மலர்ந்தால் குடிமராமத்து திட்டம் கொண்டுவரப்படும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி உறுதியளித்துள்ளார். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற சுற்றுப்பயணத்தின் ஒரு கட்டமாக வேலூர் மாவட்டம் கனியம்பாடியில் திறந்த வாகனத்தில் நின்றபடி உரையாற்றிய அவர், குடிமராமத்து திட்டம் மூலம் விவசாயிகளுக்கு போதுமான தண்ணீர் கிடைக்க வழி ஏற்படும் என்றார். இந்த பகுதியில் 7000 செங்கற்சூளை தொழிலாளர்கள் இருப்பதாக கூறிய எடப்பாடி பழனிசாமி, இவர்களுக்கு தேவையான வண்டல் மண் கிடைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளித்தார்.
கனியாம்பாடி பகுதியில் 400 செங்கல் சூளைகள் இருப்பதாகவும், இதில் சுமார் ஒரு 7000 பேர் பணியில் ஈடுபட்டுள்ளதாகவும், தற்போது இந்த செங்கல் சூளைக்கு தேவையான வண்டல் மண் இப்பகுதியில் கிடைக்காததால தொழில் பெரும் அளவுக்கு பாதிக்கப்பட்டுள்ளது சொல்லியிருக்காங்க. அதிமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த செங்கல் தொழில் சூளைகளுக்கு தேவையான இந்த வண்டல் மண் உங்களுக்கு தடையில்லாமல் கிடைப்பதற்கு அனைத்து நடவடிக்கையும் அதிமுக அரசு எடுக்கும்.
ஆறுகள், ஓடைகள், நீர்நிலைகளில் நிலத்தடி நீர் சேமித்து பாசன வசதியை ஏற்படுத்த தடுப்பணைகள் கட்டப்படும் என்றும், பொங்கல் பண்டிகைக்கு இலவச வேட்டி சேலை வழங்குவது போல தீபாவளி பண்டிகைக்கும் வழங்கப்படும் என்றும் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்தார். இதனிடையே தமிழக அரசின் தாயுமானவர் திட்டம் குறித்து கருத்து வெளியிட்டுள்ள எடப்பாடி பழனிசாமி, இதில் விளம்பரத்திற்காக துவக்கப்பட்ட திட்டம் என்று விமர்சித்துள்ளார். முந்தைய அஇஅதிமுக ஆட்சியில் நடமாடும் நியாய விலைக் கடைகள் உருவாக்கப்பட்டதாக சுட்டிக்காட்டிய அவர், தேர்தல் நெருங்கியவுடன் பழைய திட்டத்தை தூசி தட்டி புதிய பெயர் வைத்து விளம்பரப்படுத்துவதாக குற்றம் சாட்டியுள்ளார். வருகிற சட்டப்பேரவைத் தேர்தலில் திமுக அரசை பொதுமக்கள் வீட்டுக்கு அனுப்புவது உறுதி என்றும் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். அலாஸ்காவில் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினை அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் இன்று சந்தித்தார். இந்த சந்திப்பின் போது 3.5 ஆண்டுகளுக்கு மேலாக நீடித்து வரும் யுக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவது தொடர்பாக இரு தலைவர்களும் முக்கிய ஆலோசனை நடத்தினர். ட்ரம்ப் புதின் பேச்சுவார்த்தை உலக அரங்கில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக அமைந்துள்ளது. யுக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி உள்ளிட்ட உலக தலைவர்களும் இவ்விரு தலைவர்களின் முடிவுக்காக காத்திருக்கிறார்கள். முத்தரப்பு பேச்சுவார்த்தை மூலம் யுக்ரைன் போருக்கு முற்றுப்புள்ளி வைக்க புதிய உடன்பாடு எட்டப்பட்டுள்ளதாக முதற்கட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன.
சென்னை கிராண்ட் மாஸ்டர் செஸ் போட்டியின் சேலஞ்சர் பிரிவில் தமிழக வீரர் பிரணேஷ் சாம்பியன் பட்டம் வென்றார். மூன்றாவது சென்னை கிராண்ட் மாஸ்டர் செஸ் போட்டி சென்னை தேனாம்பேட்டையில் நடைபெற்று வந்தது. 9 சுற்றுகள் கொண்ட இந்த போட்டி மாஸ்டர்ஸ், சேலஞ்சர்ஸ் என இரு பிரிவாக நடத்தப்பட்டது. இதில் சேலஞ்சர்ஸ் பிரிவின் 9வது சுற்று முடிவில் 6.5 புள்ளிகளுடன் இந்திய வீரர் பிரணேஷ் சாம்பியன் பட்டத்தை தட்டி சென்றார். இதேபோல் மாஸ்டர்ஸ் பிரிவின் 9வது சுற்றின் முடிவில் ஜெர்மனி வீரர் வின்சென்ட் கீமர் 7 புள்ளிகளுடன் முதலிடம் பிடித்து சாம்பியன் பட்டத்தை தட்டி சென்றார். தென்னிந்திய பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுவதால் தமிழகத்தில் 7 நாட்களுக்கு மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தெற்கு ஒடிசா மற்றும் அதனை ஒட்டிய வடக்கு ஆந்திர கடலோர பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலவுகிறது. இதன் காரணமாக தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் ஓரிரு இடங்களில் பலத்த தரைக்காற்று மணிக்கு 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என்றும் வானிலை மையம் தெரிவித்துள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் சில பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் வானிலை மையம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. மீண்டும் செய்திகள் இரவு 10 மணிக்கு. வணக்கம்.